வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 12ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெறக்கூடிய முக்கிய செய்திகளிலே குறிப்பாக ரயில்வே திணைக்களத்திலே பல்வேறு ஊழியர் போராட்டங்கள், பணி பகிஷ்கரிப்பு போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தது யாவரும் அறிந்த விடயங்கள். இதன் காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது அங்கே ஒரு சிலருக்கு வழங்கப்பட்ட பணி இடைநீக்க கடிதங்களோடு அந்த போராட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. எனவே இந்த போராட்டங்கள் எவ்வாறு அடக்கி ஆளப்படுகிறது என்கின்ற விடயங்களும், இவ்வாறான போராட்டங்கள் அடக்க வேண்டுமா என்கின்ற கேள்விகளும் எழத்தான் செய்கிறது. காரணம், தொடர்ச்சியாக நாடு வங்குரோத்து நிலையில் இருக்கும் போது போராட்டங்களிலே ஈடுபட்டு மக்களை இன்னல்களுக்குள் தள்ள வேண்டாம் என கோரிக்கைகள் விடுகின்ற போதிலும் சம்பள உயர்வுக்காக போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த சம்பள உயர்வானது தற்போது இருக்கின்ற விலைவாசிக்கு தேவையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இரு தரப்பிலுமே நியாயங்கள் இருக்கின்ற காரணங்களால் சரியான முறையிலே இது சம்பந்தமாக பேசி முடிவெடுக்க வேண்டியவர்களாக இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே தேர்தலை தாமதப்படுத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. எதற்காக இப்பொழுது சூழ்ச்சிகள் செய்யப்படுகிறது என்கின்ற கேள்விகள் அனுரகுமார திசாநாயக்காவாலும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த சூழ்ச்சியானது ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் தொடர்பாக ஏன் அமைச்சரவைக்கு நீதிமன்றம் தகவல் அனுப்ப வேண்டும் அல்லது அது சார்ந்த கேள்விகள் எழுப்பப்பட்ட செய்தி இன்றைய தினம் விரிவாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதே நேரத்திலே தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியாத நிலைமையிலே நாடு இப்பொழுது இருக்கிறது. எனவே இது குறித்து செயல்படுபவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என மிக முக்கியமான அமைச்சர்கள் ஒரு சிலரும் இப்பொழுது கருத்து தெரிவித்து வந்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே தெற்கு இவ்வாறு இருக்க வடக்கே பொறுத்தவரையில் சின்ன சின்ன விடயங்களுக்கான போட்டிகள் அதிகரித்து செல்வதை பார்க்க முடிகிறது. தமிழரசு கட்சி என்கின்ற ஒரு கட்சியிலே தலைமை பதவிக்கு போட்டி நிலவி இருந்தது. அந்த போட்டி இன்னமும் ஒரு முடிவுக்கு வராத போட்டியாக இருக்கிறது. இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு கூட்டமைப்புக்கான ஒரு தலைமையும் இப்பொழுது வெற்றிடமாகவே இருப்பதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே அந்த குழு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமை வேண்டும் என கேட்பதற்கு முன்னர் நாடாளுமன்ற குழுக்களுக்கான தலைமை கேட்கப்படுகிறது. அந்த தலைமையும் இப்பொழுது வழங்கப்படுவதில் இழுபறி நிலைமை இருக்கிறது. அது சார்ந்த செய்திகளுக்கு இன்றைய உதயன் பத்திரிகை முக்கியத்துவம் கொடுத்து தலைப்பு செய்தியாக அந்த செய்தியை தந்திருக்கிறது. நாடாளுமன்ற குழு தலைமை வழங்க மறுத்தால் தனி அணி புளொட் டெலோ தீவிர பரிசீலனை என சொல்லப்பட்டிருக்கிறது.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைமை பதவியை வழங்குவதற்கு மறுத்தால் நாடாளுமன்றத்திலே தனி அணியாக இயங்குவது தொடர்பிலே டெலோவும் புளொட்டும் ஆலோசனை நடத்தி வருவதாக அறிய முடிகிறது என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. மேலும் ஏற்கனவே பல விடயங்களுக்காக இவர்கள் தனியாக இயங்க ஆரம்பித்தவர்கள் இப்பொழுது சேர்ந்து இயங்குகிறார்களா என்கின்ற கேள்விகளும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதே நேரத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை இலங்கை தமிழரசு கட்சி, டெலோ, புளொட் ஆகியன இணைந்து சந்தித்திருந்தன. நாடாளுமன்றத்திலே இலங்கை தமிழரசு கட்சியாக அவை இயங்கின. உள்ளூராட்சி தேர்தலிலே தனித்து போட்டியிடும் முடிவை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்ததை தொடர்ந்து புளொட், டெலோ என்பன வேறு சில தரப்புகளோடு இணைந்து தங்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பிரகடனப்படுத்தின. அத்துடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற பதிவு செய்யப்படாத அரசியல் கட்சியின் பேரிலே உள்ளூராட்சி தேர்தலிலே வேட்புமனு தாக்கலும் செய்திருந்தார்கள். இந்த நிலையிலே இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ரா. சம்பந்தன் மறைவின் பின்னர் அந்த பதவியை தமக்கு தருமாறு டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் கோரியிருந்தார். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி அந்த கோரிக்கைக்கு மறுப்பு தெரிவித்திருந்தது. தலைமை பதவியை வழங்குவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ந்து மறுக்கமாக இருந்தார். இதுவரை காலமும் நாடாளுமன்றத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் கீழ் இயங்கி வந்த டெலோவும் புளொட்டும் சபாநாயகரை சந்தித்து தனி அணியாக இயங்குவதற்கான கோரிக்கையை முன்வைப்பது தொடர்பிலே தீவிரமாக பரிசீலித்து வருவதாக அறிய முடிகிறது என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இவர்கள் பிரிந்து நிற்பார்களாக இருந்தால் அடுத்த தேர்தலிலே மக்கள் இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். குறிப்பாக இந்த பிரிவினைகளை பேசுகின்ற அனைத்து தமிழ் தலைமைகளும் மக்கள் மத்தியிலே மீண்டும் முன் வந்து நிற்க போகிறார்கள். அவர்களுக்கு மக்கள் பாடம் போட்டுவார்கள். இந்த நிலையிலே முல்லைத்தீவிலே ஒரு கோர விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முதியவர் ஒருவர் இதனால் பலியாகி இருக்கிறார். மூவருக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையிலே முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே வியாழக்கிழமை அதிகாலை இடம்பெற்ற விபத்திலே முதியோர் ஒருவர் உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய நேர்காணல் குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரிகள் உட்பட பல்வேறு முக்கியமான வைத்தியர்கள் நேர்காணலிலே இருந்திருந்தார்கள். அவர்கள் இந்த விபத்தினால் வைத்தியசாலை சந்திக்கின்ற இன்னல்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதே நேரத்தில் ஏனைய முன்பக்க செய்திகளிலே பணி புறக்கணிப்பில் ஈடுபட்ட ரயில் ஊழியர்களுக்கு பணி விலகல் கடிதம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் ஊழியர் சேவையிலிருந்து, அதாவது ரயில்வே ஊழியர்கள் சேவையிலிருந்து விலகிச் செல்வதாக கருதி சுமார் 3000 பேருக்கு தபால் மூலம் பிரத்யேக கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். முன்பக்க செய்திகளில் ஸ்மார்ட் யூத் நைட் முற்றவெளியில் இன்று பிரபல பின்னணி பாடகர் கிரிஷ் பங்கேற்பு என்கின்ற செய்தி ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஏற்பாட்டிலே ஸ்மார்ட் யூத் நைட் நிகழ்வு யாழ்ப்பாணத்திலே முற்றவெளியிலே இன்று இரவு 7 மணிக்கு இடம்பெற உள்ளது. பாடகர்களான கிரிஷ், செந்தில்தாஸ், ரம்யா, சௌந்தர்யா, ரேஷ்மா ஆகியோர் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள உள்ளதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது.
பிரதமரின் பங்கேற்பிலே யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களிலே சிறப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலே இன்று இடம்பெற உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்துமீறிய மீன்பிடிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டிருந்தது, அதன் பின்னர் சற்று குறைவடைந்திருந்தது. மீண்டும் இந்த அத்துமீறிய மீன்பிடி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இலங்கை கடற்பரப்புக்குள்ளே அத்துமீறி சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலே தமிழக மீனவர்கள் 13 பேர் நேற்று கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே விபத்திலே படுகாயமடைந்த பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் நகரபிதா மறைவு என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. விபத்திலே படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருந்த பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் நகரபிதா வேலுப்பிள்ளை நவரத்தின ராசா நேற்று அதிகாலை உயிரிழந்தார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் போன்றோர் தீவிரவாதிகளே, அமைச்சர் காஞ்சன ஆவேசம் புலிகளுடனும் ஒப்பிட்டு விமர்சனம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது நாட்டிலே பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்காக சில தொழிற்சங்கங்கள் தீவிரவாத அமைப்புகள் போல செயல்படுகின்றன என யோசப் ஸ்டாலின் போன்றவர்கள் தீவிரவாதிகள் என்று அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே படுகொலையாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என சஜித், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவருடைய கோரிக்கை பார்க்க முடிகிறது. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் உறுப்பினர்களான ரவிராஜ், ஜோசப் பரராஜசிங்கம், மகேஸ்வரன் ஆகியோர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கான நீதி இதுவரை கிடைக்காத நிலையிலே அவ்வாறான படுகொலையாளர்கள், அதற்கு காரணமானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என அவர் இப்பொழுது வலியுறுத்தி இருக்கிறார். சட்டமா அதிபராக பாரிந்த ரணசிங்க அரசமைப்பு பேரவை அங்கீகாரம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே அதானியின் திட்டம் நிச்சயம் நடைமுறை, அரச வட்டாரங்கள் தகவல் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் சஜித்துடன் இணைந்திருக்கிறார்கள். சஜித்தோடு இருப்பவர்கள் எதிர்கட்சிகளிலே, அதாவது சஜித் அவர்களுக்கு எதிரான கட்சிகளிலே இணைந்து கொள்வதையும் பார்க்க முடிகிறது. இவ்வாறான செய்திகளை இப்பொழுது நாங்கள் நாளாந்தம் பார்க்கின்ற செய்திகள். தமிழரின் அரசியல் தீர்வுக்காக சுதந்திரம் தொடர்பிலே தனியான வாக்கெடுப்பு அமெரிக்க காங்கிரசினுடைய தீர்மானத்துக்கு 150க்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஆதரவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருந்தது. நேற்றைய பத்திரிகைகளிலே 50 அமைப்புகளுக்கு அதிகமானவர்கள் ஆதரவு தெரிவித்ததாக சொல்லப்பட்டிருந்தது. எனவே இப்பொழுது மேலும் பல அமைப்புகள் இதற்கு ஆதரவு தெரிவித்ததை தொடர்ந்து 150க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இப்பொழுது ஆதரவு வழங்கியிருப்பதாக செய்திகளிலே பார்க்க முடிகிறது.
தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாது, தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை சபையிலே பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. போராட்டங்களிலே ஈடுபடுகின்ற தொழிற்சங்கங்கள் முன்வைக்கின்ற சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாது, மக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கும் வகையிலே அரசியல் நிலைப்பாட்டுடன் போராட்டங்களிலே ஈடுபடுகின்ற தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக அமைச்சு மட்டத்திலே உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்குமாறு ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவான பிரசன்ன ரணதுங்க சபையிலே வலியுறுத்தியுள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே வேக கட்டுப்பாட்டு விதிமுறைகள் வர்த்தமானி வெளியிட தீர்மானம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. வீதி விபத்துக்களை குறைப்பதற்கு வேக கட்டுப்பாடு தொடர்பிலே தேவையான விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானியை எதிர்வரும் 2 வாரங்களுக்குள்ளே வெளியிட நடவடிக்கை எடுக்க இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வரக்கூடிய காலங்கள் நல்லூர் உற்சவத்தை அண்டிய காலங்கள். இவ்வாறான காலப்பகுதிகளிலே வெளிநாடுகளிலே பணிபுரியக்கூடியவர்கள் தங்களுடைய சுற்றுலா அல்லது வீடுகளை சந்திப்பதற்காக வரக்கூடிய நாட்களாக இந்த நாட்களை அமைத்துக் கொள்வார்கள். அந்த நேரத்திலே அதிகளவான விபத்துக்கள் இடம்பெறுவதை நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது மீண்டும் விபத்துக்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ஹயஸ் வாகனங்கள், கார்கள், அதே போல பேருந்துகள் இவ்வாறு விபத்துக்களிலே சந்திப்பதை நாங்கள் நாளாந்தம் பார்த்து வருகின்றோம். உயிரிழப்புகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே ஏனைய செய்திகளை நாங்கள் பார்த்து விடலாம். 252 இந்திய மீனவர்கள் நடப்பு வருடம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த வருடம் 7 மாதம் சென்றிருக்கிறது. இந்த 7 மாதங்களுக்குள்ளே 252 மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை நகர சபையினுடைய முன்னாள் நகரபிதா வீதி விபத்திலே மரணமாகி இருக்கிறார். ஏற்கனவே நாங்கள் அந்த செய்தியை பார்த்திருக்கின்றோம். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வுகள் இடம்பெறுவது யாவரும் அறிந்த விடயம். 7ஆம் நாளிலே 3 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதிலே தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அங்கத்துவ இலக்கத்தை பொறித்திருக்கக்கூடிய தகடு என்று சொல்லப்படக்கூடிய அந்த தகட்டிலே தகடு அந்த இலக்கத்தோடு மீட்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் 3ஆம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 7வது நாளான நேற்று 3 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளுடைய 3035 என்கின்ற தகட்டிலக்கமும் மீட்கப்பட்டதாக அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியையும் அரசையும் மக்கள் ஓடோட விரட்டியடிப்பார்கள். பாராளுமன்றத்திலே சுமந்திரன் எம்பி எச்சரிக்கை விட்டிருக்கிறார். அதாவது ஏற்கனவே ஒரு தடவை இவ்வாறு நடைபெற்றிருக்கிறது, மீண்டும் ஒரு தடவை இவ்வாறான விடயங்கள் இடம்பெறப் போகிறது என்கின்ற எச்சரிக்கையாக அந்த எச்சரிக்கை அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் நடத்தியாக வேண்டும், அதுதான் அரசமைப்பினுடைய ஏற்பாடு. ஏதேனும் வகையிலே அதை குழப்பி தேர்தலை பிற்போட முயன்றால் ஜனாதிபதியையும் இந்த அரசாங்கத்தையும் மக்கள் ஓடோட விரட்டுவார்கள் என சபையிலே பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்று முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. முறிகண்டியிலே ஹயஸ் பார உறுதியுடன் மோதி விபத்து, ஒருவர் பலி, மூவர் படுகாயம், புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு A9 வீதியிலே திருமுருகண்டிக்கும் கொக்காவில் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியிலே இடம்பெற்ற விபத்திலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், மேலும் மூவர் படுகாயமடைந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. A9 வீதி என்பது ஒரு நேரான வீதி. இந்த வீதியிலே நிறுத்தி வைக்கப்படுகின்ற வாகனங்களாலும் எதிரெதிரே வருகின்ற வாகனங்களாலும் குறுக்காக திரும்புகின்ற வாகனங்களாலும் இவ்வாறான விபத்துக்கள் ஏற்படுவது வழமை. எனினும் அந்த விபத்துக்களை சரியான சாரதியத்தின் மூலமும் அவதானத்தோடு சென்றாலும் தடுக்க முடியும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்படுகிறது, அல்லது குறைக்க முடியும் எனவும் சொல்லப்படுகிறது. ரயில் ஊழியர்களின் புறக்கணிப்பு முடிவடைந்தது என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். மட்டக்களப்பு கரடியனாறு பிரதேசத்திலே புலிகளால் புதைக்கப்பட்டிருந்த பெருமளவிலான ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று விஜயம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே பணி புறக்கணிப்பிலே கலந்து கொள்ளாத அரசு உத்தியோகத்தர்களுக்கு சம்பள உயர்வு மனித உரிமை ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே இலங்கையை பாராட்டிய நியூசிலாந்து சபாநாயகர் தொடர்பான ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையலாம் என்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கருத்தும் இன்றைய தினம் முக்கிய கருத்தாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தினக்குரல் பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் உயர் நீதிமன்ற வியாக்கியானத்துக்கு எதிராக ஜனாதிபதி மாளிகையிலே பெரும் சூழ்ச்சி நடக்கிறது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பிலே அமைச்சரவைக்கு ஏன் பத்திரம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும், அனுரகுமார கேள்வி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பிலே உயர் நீதிமன்றம் வழங்கியுள்ள வியாக்கியானத்துக்கு எதிராக செயற்பட ஜனாதிபதி மாளிகையிலே சூழ்ச்சி, இந்த சூழ்ச்சிகளிலே ஈடுபட்டுள்ளது பல நபர்கள் குறித்து ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசநாயக்க இப்பொழுது குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பிலே ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள அமைச்சரவை பத்திரம் சட்டமாவதற்கு முன்னரே அவர் படுதோல்வி அடைவார் எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. முன்பக்க செய்திகளிலே பொறுப்பேற்று பத்திரம் பெறுவதற்கு பணம் செலுத்த வேண்டுமாம் என்ற ஒரு தலைப்போடு கிளிநொச்சி கல்வி நிலையத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றிலே பழைய மாணவன் ஒருவன் தனது கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுவர் பத்திரத்தை பெறுவதற்கு சென்றிருந்த நிலையிலே 5000 ரூபாய் பணம் செலுத்தி பழைய மாணவர் சங்கத்திலே இணையுமாறு வற்புறுத்தப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அதாவது பெறுவேறு பத்திரத்தை பெறுவதற்கு பணம் செலுத்த வேண்டுமாம் என்கின்ற விடயமாக அந்த விடயம் அமைய பெற்றிருக்கிறது. காரைநகர் கடற்பரப்பிலே 13 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மூடி மறைக்க அரசு முயற்சி, சர்வதேச கண்காணிப்பு அவசியம் என சொல்லப்பட்டிருக்கிறது. திரு கஜேந்திரன் அவர்களுடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைவு குழி விவகாரத்திலே உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்றும் இது தொடர்பிலே சர்வதேச கண்காணிப்புடன் முறையான விசாரணை அவசியமாகும் என்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது.
தேர்தலை தாமதப்படுத்தி மக்களை குழப்ப முயற்சி, சுமந்திரன் எம்பி விசனம் என்கின்ற செய்தி ஏற்கனவே நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். பாதாள உலக குழுக்களை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பாதாள உலக குழுக்கள் அரசியல் தேவைகளுக்காக கடந்த காலங்களிலே பயன்படுத்தப்பட்டிருந்தார்கள். பின்னர் இது குறித்து செய்திகள் வெளியாகும் போதும் அவர்கள் மௌனமாக இருப்பார்கள். அதன் போது அரசியல்வாதிகள் இவர்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என குரல் எழுப்புவார்கள். பின்னர் அது கிடப்பில் போடப்படும். பின்னர் மீண்டும் ஒரு கொலை இடம்பெறும். அதன் போது அவர்கள் மீண்டும் குரல் எழுப்புவார்கள். இவ்வாறு இந்த விடயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாட்டை குழப்ப பலன் பெற முயற்சி, அதாவது நாட்டை குழப்பி பலன் பெற முயற்சி ஜனாதிபதி நோக்கம் புரிகிறது லக்ஷ்மண் கிரிகல குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜனாதிபதியோடு ஒரே மேடையிலிருந்து தேர்தல் பிரச்சாரங்களிலே ஈடுபட்டிருந்தவர் இப்பொழுது ஜனாதிபதிக்கு எதிராக கருத்து தெரிவிப்பது போல பத்திரிகைகளில் நாங்கள் செய்திகளை பார்க்கிறோம். கோபால்ட்டை அகல இந்தியாவுக்கு இலங்கை எதிர்ப்பு என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இந்து சமுத்திரத்தின் கடல் மலைப்பகுதிகளிலிருந்து, அதாவது கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து கோபால்ட் உலோகத்தை குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளும் இந்தியாவினுடைய முயற்சிக்கு இலங்கை எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது, வன்முறை தலை விரித்தாடுகிறது, மக்கள் பெரும் அச்சத்தில் என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது நாட்டிலே சட்டம் ஒழுங்கு தொடர்பிலே பல பாரதூரமான பிரச்சனைகள் எழுந்துள்ளதோடு சமூகம் எங்கும் வன்முறைகள் தலைவிரித்து ஆடி வருகிறது. இது தொடர்பிலே நாட்டு மக்கள் மிகவும் அச்சமடைந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இன்னும் 6 நாட்களே உள்ளது, தேர்தலை உடன் அறிவியுங்கள். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் கிடைத்தவுடனே தாமதிக்காது தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தலுக்கான அறிவித்தலை வெளியிட வேண்டும் என உதய கமன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது இன்றைய தினம் பத்திரிகைகளிலே தரப்பட்டிருக்கிறது. கொக்குதொடுவாய் மனித புதைகுழி 7ஆம் நாள் அகழ்வு, தமிழர் விடுதலை புலிகளினுடைய இலக்க தகடு மீட்கப்பட்டிருக்கிறது. 3035 என இலக்கமிடப்பட்டதாக அந்த இலக்க தகடு இருக்கிறது. 3 மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மீன்பிடி வலைகளை அறுத்தறியும் இந்திய இழுவை படகுகள் தாலி கொடியை அடகு வைத்து போதவில்லை, பல கோடி ரூபாய்களை இழக்கிறோம் என கடத்தொழிலாளர்களுடைய குடும்பங்கள் சந்திப்பிலே, அதாவது ஊடகவியலாளர் சந்திப்பிலே கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை இன்றைய பத்திரிகை செய்தியாக்கியிருக்கிறது. வேலை நிறுத்தம் செய்வோரை பயங்கரவாதிகள் பட்டியலிலே சேர்க்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அப்பாவி மக்களை பணைய கைதிகளாக கோரி கைகளை தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிக்கின்ற ஜோசப் ஸ்டாலின் உட்பட புகையிரத தொழிற்சங்க தலைவர்களை பயங்கரவாத பட்டியலிலே இணைக்க வேண்டும் என மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்திருக்கிறார்.
இதே நேரத்தில் திருமுருகண்டி பகுதியிலே கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, 3 பேர் படுகாயம் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. அது சார்ந்த செய்திகள் ஏற்கனவே சில செய்திகளை நாங்கள் விரிவாகவும் பார்த்திருக்கின்றோம். உட்பக்க செய்திகளிலே தேர்தலுக்கு நாங்கள் அஞ்சவில்லை, அக்டோபர் 17க்கு முன்னர் நிச்சயம் இந்த தேர்தல் தொடர்பான அறிவிப்பு இடம்பெறும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வெளிவிவகார அமைச்சரால் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரயில் துறையினரின் வேலை நிறுத்தம் பணி நீக்க உத்தரவை அடுத்து நேற்றிரவுடன் முடிவுக்கு வந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் சேவையிலிருந்து நீக்கப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள் என்று குறிப்பிட்ட அரசாங்கம் உத்தியோகபூர்வ கடிதத்தை அனுப்பியதை தொடர்ந்து ரயில் துறையினருடைய போராட்டம் நேற்றிரவு நிறைவுக்கு வந்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து யாழ் திரும்பியவர் விபத்திலே பலி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த ஹயஸ் வாகனம் முன்னால் சென்று கொண்டிருந்த லொரியை முந்திய வேளையிலே விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், மூவர் படுகாயமடைந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. விபத்தில் படுகாயமடைந்த முன்னாள் தவிசாளர் மரணம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. ஏற்கனவே அது தொடர்பாக விரிவாக பார்த்திருக்கின்றோம். ரவிராஜ், ஜோசப் பரராஜசிங்கம், மகேஸ்வரன் இந்த இவர்களுடைய கொலைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா சொல்லி இருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. சீனாவுடனான உறவுகளை ஆழமாக்குங்கள் என அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. கோபல் தனிமம் இலங்கை ஆய்வு, இந்தியா இலங்கை இடையே முரண்பாடு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கு அரசியல் இனி எங்களுக்கு கீழேயே அறிக்கை விடுத்தார் கருணா என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது இனி எங்களுக்கு கீழ் வடக்கு கிழக்கு அரசியல் நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று தலைவர் பிரபாகரன் மீதும் தமிழ் பெற்றுள்ள அனைவர் மீதும் அனைவரும் தன்னுடன் இணைய வேண்டும் எனவும் அறிக்கை ஒன்றின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியுடைய தலைவரான கருணா என்று அடையப்பட்ட விநாயகமூர்த்தி முரளி என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன இன்று யாழ்ப்பாணம் வருகிறார் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. யாழ் போதனா மருத்துவமனையிலே தற்கொலை முயற்சிகளால் 1000 பேர் வரை சிகிச்சை பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதாவது தற்கொலை முயற்சிகளால் பாதிக்கப்பட்டு கடந்த ஆண்டு 1000 பேர் வரை சிகிச்சை பெற்றதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மிக ஒரு அதிர்ச்சியான தகவலாகவே இந்த செய்தி பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் அதிகரிக்கின்ற விபத்துக்களால் யாழ் போதனாவிலே நெருக்கடி, வீதி விபத்துக்களால் 100 பேர் வரை மரணம், ஏனைய விபத்துக்களால் 200 பேர் வரை மரணம் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விபத்துக்கள் குறித்து அவதானமாக இருக்குமாறு கோரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கின்றன. நாளாந்த உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் திங்கள் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.